Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சுவாரஸ்யமா போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பெருசா எந்த பிரச்சனையை பத்தியும் பேசல. இருந்தாலும் எபிசோட் முடிவுல Bigg Boss வீட்டுல ஸ்வாப்பிங் நடக்க போகுது, ஆண்கள் வந்து பெண்கள் வீட்டுக்கும் பெண்கள் வந்து ஆண்கள் வீட்டுக்கும் மாற போறாங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு அறிவிச்சாரு. அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆண்களை பொறுத்தளவுல அவனுங்களுக்கு டாஸ்க் கொடுக்கவே தெரியல. பூச்சட்டியை தலையில வச்சுட்டு போங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, சும்மா சிரிச்சுட்டு போங்க, நடங்க அப்படிங்கிற மாதிரி சில்லியா டாஸ்க் கொடுக்குறாங்க. அதுக்கும் பெண்களை பொறுத்தளவுல ஐயோ ஆணாதிக்கம் நடக்குது, பெண்களுக்கு எதிராக ஆண்கள் இப்படிலாம் பண்ணலாமா, இவ்வளவு கொடுமைப்படுத்துறானுங்களே பெண்களை அப்படிங்கிற மாதிரி ஆண்களை பல பேர் கழுவி ஊத்திருக்காங்க. எப்ப அவனுங்க அப்படி எதுவுமே பண்ணலப்பா, இந்த வாரத்துல இருந்து பாருங்க, பெண்களை பொறுத்தளவுல இதெல்லாம் எங்களால பண்ண முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, இவங்க கொடுக்கிற டாஸ்கை பார்த்து நீங்களே அவங்கள கழுவி ஊத்துவீங்க. அந்த அளவு அவங்களோட ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். அதுலயும் குறிப்பா ஜாக்லின், மஞ்சரி, தர்ஷிகா, ஆனந்தி இந்த நாலு பேரோட கூட்டணி இந்த Bigg Boss வீட்டுல பல குழப்பங்களை விளைவிக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் ஆண்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவேன். இனி எப்படின்னாலும் ஆண்கள் அதிகமா கழுவி ஊத்த மாட்டாங்க. ஆமாங்க, எப்பவுமே அதிகாரம் இருக்கிற சைடு தவறு நடந்தாதான் அதிகாரத்தை தப்பா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற பழியும் வரும். அந்த வகையில அதிகாரம் பண்ற இடத்துக்கு பெண்களும் அடங்கி போற இடத்துக்கு ஆண்களும் வந்திருக்காங்க. இதனால இனிமேல் Bigg Boss நிகழ்ச்சி ரொம்பவே சுவாரஸ்யமா போகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்த உடனே அருணோட ட்ரெஸ்ஸை பாராட்டுறாரு. அதே மாதிரி ஸ்கூல் டாஸ்க்குக்காக ஆண்கள் வந்து தாடி மீசை எல்லாம் ஷேவ் பண்ணி ரொம்பவே அழகா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அன்னைக்கு ஒரு பாராட்டு. அதே மாதிரி ஸ்டூடெண்டா இருக்கும்போது ரஞ்சித் ரொம்பவே சூப்பரா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தை பாராட்டுறாரு. அடுத்ததா போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்பா இந்த வார கேப்டன் எப்படி நடந்துகிட்டாருப்பா, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு போட்டியாளர்கள் எல்லாருமே அருணோட கேப்டன்சி சூப்பரா இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்றாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல வன்ம குடோனாச்சே, வன்மத்தை கொட்டாம இருப்பாங்களா? இந்த இடத்துலயும் வன்மத்தை கொட்டுறாங்க. சார் நல்ல கேப்டன்சி எல்லாம் சொல்ல முடியாது சார், இந்த வாரம் எந்த பிரச்சனையும் இல்ல, அதனால அவன் தப்பிச்சுட்டான், அவனுக்கு லக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா ஜாக்லின்? இதே மாதிரி தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆண்கள் டாஸ்க்ல ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க அராஜகம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து நம்மள சிரிச்சே காண்டேத்துறாங்க, அதனாலதான் தோத்துட்டோம், அவங்களுக்கு லக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியது. அதே நேரத்துல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கோம், நம்ம திறமையில ஜெயிச்சிட்டோம், நம்ம உழைப்புல ஜெயிச்சிட்டோம். இதெல்லாம் கேட்டு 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 ஜாக்லினை பொறுத்தளவுல ஜாக்லின் பேசினாலே இப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கறத நம்மளே ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து அருணை பத்தி வஞ்ச புகழ்ச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஜாக்லின் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, சத்யா ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சத்யாவை பேச சொல்றாரு. சத்யா நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் நானே சிவனேன்னு உட்கார்ந்து கை தட்டிட்டு உட்கார்ந்துருக்கேன், இந்த பொண்ணை பொறுத்தளவுல சும்மா சும்மா வம்பிழுக்கிறதே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. திரும்பவும் ஜாக்லின் போறாரு. சரிம்மா நீங்க டீச்சரா இருக்கும்போது விபிக்கும் உங்களுக்கு இடையில ஒரு சண்டை வந்துச்சு, எதனால வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் சொல்றதுக்கு முன்னாடியே அருண் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. சார், இவங்களை பொறுத்தளவுல மாரல் சயின்ஸ் டீச்சரா நடந்துக்காம இவங்களோட வன்மத்தை அவங்களோட கிளாஸை பயன்படுத்தி கொட்டி தீர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுக்கு ஜாக்லின் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இல்ல சார், தீபக் என்ன மார்க் பண்ணாரு, அது எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனாலதான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி கேக்குறாரு, சரிமா தீபக்குக்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனை இருக்குது, அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா சத்யாவுக்கும் உங்களுக்கும் இடையில என்ன பிரச்சனை இருக்குது, நீங்க சத்யா கிட்டையும் வன்மத்தை தானே கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஜாக்லின் கிட்ட பதிலே இல்ல. எப்படிங்க பதில் இருக்கும்? மாரலே தெரியாத ஒரு நபரை மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்க சொன்னா அவங்க கிட்ட இருந்து இதுக்கு மேலெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அதாவது Bigg Boss கொடுத்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன மாரலை மேம்படுத்திக்கணும் அப்படிங்கறத நீங்க உங்க பாணியில சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த அம்மாவை பொறுத்தளவுல மாரல்னா என்னன்னு அர்த்தம் தெரிஞ்சாதானே சொல்ல கொடுக்க முடியும். எதுவுமே தெரியாம அவங்களோட வன்மத்தை கொட்டுறதுக்கான ஒரு இடமா அந்த இடத்த பயன்படுத்திக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து என்னதான் இருந்தாலும் டீச்சரா இருக்கும்போது உங்க ஐடி கார்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துலயும் வாயை திறக்காம அமைதியா தான் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. கடைசி அவர் ஒண்ணுதான் சொல்றாரு, ஒரு டாஸ்க் விளையாட கொடுக்கறோம், அந்த டாஸ்க டாஸ்கா பார்த்து விளையாடாம உங்களோட ஈகோவை வெளிப்படுத்தி அந்த டாஸ்கையே கெடுத்துடுறீங்க, டாஸ்க்ல ஈகோ இல்லாம விளையாடினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறமா அருண், முத்து, சத்யா இந்த மூணு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல அருண் பிரசாத் வந்து ஜாக்லினோட முகத்திரையை கிழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, அதாவது ஜாக்லின் வந்து அவங்களுக்கு தான் பேச தெரியும், அவங்களுக்கு எதிராக யாராலையும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஜாக்லினை பேச விடாம நான் பேசுனதுதான் அவ அப்படி ரியாக்ட் பண்றதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் அன்னைக்கு பிரச்சனை நடக்கும் போதே அதை தான் சொல்லியிருந்தேன், ஜாக்லினால பேசவே முடியல, ஜாக்லின் வாயை திறக்க முடியாத அளவுக்கு அருண் பிரசாத் தரமா வச்சு செஞ்சிருந்தாரு. அன்னைக்கான எபிசோட்ல நான் அருணை பாராட்டி இருந்தேன். எப்பா உனக்கும் நீ கல்யாணம் பண்ண போற பொண்ணுக்கும் என்ன பொருத்தம் இருக்கோ இல்லையோ, பேசி உங்ககிட்ட இருந்து யாருமே ஜெயிக்க முடியாது அப்படிங்கறத மட்டும் தெரியுது அப்படிங்கறத சொல்லியிருந்தேன். ஆமாங்க, அர்ச்சனாவுக்கும் அவங்களோட வாய் தான் பலம், அருணுக்குமே போன வாரத்தை பொறுத்தளவுல அவரோட வாய் தான் பலமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆடியன்ஸ் கிட்ட உங்ககிட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இதுல ஒரு நபர் வந்து சௌந்தர்யா டாஸ்க பயன்படுத்தி ராணுவ பர்சனலா டார்கெட் பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுதான் இப்போ குறும்படங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்குது. இதை பத்தி இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பினாரு. ஆனா ராணுவுக்கு பதில் சொல்றதுக்கே தெரியல. இவன்லாம் எப்படி மாசம் ஆக போறான் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அடுத்ததா இன்னொரு நபர் வந்து ஜாக் மைக் மாட்டல அப்படிங்கிறதுக்காக சௌந்தர்யாவுக்கு அருண் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அந்த நேரம் சௌந்தர்யா நடந்துகிட்ட விதங்கள் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அடுத்த நபருமே சௌந்தர்யா மேலதான் ஒரு கேள்வி வைக்கிறாரு. அதாவது டாஸ்க ஸ்ட்ராங்கா கொடுங்க ஸ்ட்ராங்கா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆனா கொடுத்த சிம்பிள் டாஸ்க கூட பண்ண மாட்டுக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாமே கேக்குறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எல்லாமே நல்ல கேள்வியா இருக்கு, வாங்க கேட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி போறாரு. போனவரு ஸ்வாப் ஆன ரெண்டு பேருமே நீங்க இருக்கிற அணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவங்க உங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுல முதல்ல ரயான் எழுந்து பதில் சொல்ல வர்றாரு. என்ன நல்லா ட்ரீட் பண்ணாங்க, என்ன எல்லா டாஸ்க்குக்குமே அனுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்து சௌந்தர்யா பொறுத்தளவுல உன்னை ரொம்ப நம்புனாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை கேட்டு அப்படியே ரயானும் என்ன ரொம்பவே நம்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை பார்த்த விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சௌந்தர்யா நீங்க எழும்புங்க, நீங்க சொல்றது தானே ரயான் பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் எதுக்கு தனியா பேசணும், நீங்களே ரயான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவும் பெண்கள் அணிய ரொம்பவே பாராட்டி ரயான் பேசுற மாதிரியே பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி பொறுத்தளவுல சரிமா உட்காருங்க அப்படிங்கிற உட்கார வைக்கிறாரு. ரயான் எழுந்து பேச தொடங்குறாரு. எப்பா நீ பேசவே வேண்டாம்ப்பா உட்கார்ந்துரு அப்படிங்கிற உட்கார வச்சிடறாரு. உட்கார வைக்கிறது மட்டும் கிடையாது, வீக்கெண்ட் எபிசோட்ல உங்ககிட்ட நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அதற்கான சரியான பதில்களை கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. இதே மாதிரியே அடுத்தவங்க சொல்றதை கேட்டு பேசுறது தான் உங்களோட விருப்பமா இருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்ட நபர் கூட அடுத்த வாரத்துல இருந்து கேள்விகள் கேட்கப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறாரு. அந்த நேரத்துல சௌந்தர்யாவோட மூஞ்சிக்கெல்லாம் போக்கஸ் வச்சாங்க. பாக்குறதுக்கு செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சௌந்தர்யா பொறுத்தளவுல என்னமோ கியூட்டா பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு பல இடங்கள்ல இரிட்டேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுல சௌந்தர்யா தான் உண்மையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜால்ரா தூக்குறதுக்கு ஒரு கூட்டம் வேற. என்ன ரியலா இருக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல. அது எப்படிப்பா முதல் வாரம் இன்னசென்ட், ரெண்டாவது வாரம் அழுகாச்சி, மூணாவது வாரம் சொர்ணாக்கா, திரும்ப நாலாவது வாரம் திரும்பவும் இன்னசென்ட். இதுல எங்கடா ரியாலிட்டி இருக்குது? வாரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது விஷ்ணுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். என்ன பொறுத்தளவுல அது இந்த கனெக்ஷன் தான். அதாவது போன சீசனை பொறுத்தளவுல விஷ்ணுவை எல்லாருமே கிரீன் அனிமல் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவோம். அவரோட கேமுக்காக பூர்ணிமாவை பல இடங்கள்ல பயன்படுத்தினாரு. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யா ஒரு நபரை இல்ல பல நபரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஜாக்லினா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், இப்போ ரயானா இருக்கட்டும், இப்படி எல்லாரையுமே பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மத்தபடி அவங்க கேம்ல வேற எதுவும் புடுங்கல அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே நேரத்துல அன்ஷிதா கிட்ட கேட்கும் போது அன்ஷிதா ஆண்கள் அணியை ரொம்பவே பாராட்டுறாங்க. அதாவது நான் இத்தனை வாரங்கள்ல இந்த வாரம் தான் ரொம்பவே ஹாப்பியா இருந்தேன், ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே என்ன ரொம்பவே அன்பா பாத்துக்கிட்டாங்க. முதல் நாள் மட்டும் நான் இருந்ததை மறந்து எனக்கு சாப்பாடு இல்லாம அவங்க சாப்பிட்டாங்க. அந்த நேரம் மட்டும் எனக்கு வருத்தமா இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க எல்லாருமே என்கிட்ட மன்னிப்புலாம் கேட்டு என்னை சாப்பிட வச்ச விதம் வந்து என்னால மறக்கவே முடியாது. இவங்க எல்லாருமே ரொம்பவே அன்பானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய் சேதுபதி வந்து உண்மையாவே அதெல்லாமே நானும் பார்த்தேன். முத்துக்குமாரனை பொறுத்தளவுல நம்ம சாப்பிட்ட எச்சி தட்டுல இருந்து எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் ஒரு பவுல்ல எடுத்து கொடுத்தான். அதுவுமே பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. ஆண்களோட அக்கறை பாராட்டுக்குரியது அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா அரிசி களவாண்டு கொடுத்த சாச்சனாவையும் பாராட்டுறாரு. அதே மாதிரியே ஆண்கள் அணியை பொறுத்தளவுல சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது சாப்பாடு பொருளை அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி கேமராவை பார்த்து கேட்டுக்கிட்ட தர்ஷிகா, பவித்ரா, ஆனந்தி இந்த மூணு பேரையுமே பாராட்டுறாரு. அதாவது டாஸ்க்குக்காக நீங்க எவ்வளவுதான் சண்டை போட்டுக்கிறீங்க, ஆனா பசியில ஒரு நபர் துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க எல்லாருமே சேர்ந்து உதவி பண்ற அந்த எண்ணம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே பாராட்டுறாரு. இந்த நேரத்துல நமக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருந்துச்சு, சாச்சனாவை பாராட்ட வேண்டிய விஷயங்களுக்கு கரெக்டா பாராட்டுறீங்க, ஆனா கண்டிக்க வேண்டிய நேரங்கள்ல கண்டிக்காம விடுறீங்களே, இதை தான் எங்களால ஏத்துக்க முடியல. இன்னைக்கான எபிசோட்ல கூட ஒரு சாக்லேட்டுக்காக அப்பா எனக்காக சாக்லேட் வாங்கித்தாங்கன்னு கேட்கும் போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சுங்க. அவங்க கேட்டதுக்கு இவர் வாங்கி வேற கொடுத்து அனுப்பியிருக்காரு. என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. ஆண்கள் அணியை பொறுத்தளவுல எல்லாருமே சாச்சனா, தர்ஷிகா, ஆனந்தி, பவித்ரா இந்த நாலு பேருக்கிட்டயுமே நன்றிகள் எல்லாமே சொல்றாங்க. அடுத்ததா திரும்பவும் வர்றாரு. வந்த உடனே சௌந்தர்யாவை போட்டு பொளக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஜாக்லின் சரியா மைக் மாட்டல அப்படிங்கிறதுக்காக அருண் வந்து உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு, எதுக்காக நீங்க பண்ணல, அந்த இடங்கள்ல உங்களோட ரியாக்ஷன் எல்லாமே படு கேவலமா இருந்துச்சு, மத்தவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரியும் இரிட்டேட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் தானே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் பதில் சொல்றாங்க. அந்த இடத்துல அருண் வந்து தன்னோட பொறுமையை எடுத்து காட்டுற மாதிரி அன்னைக்கு என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கறத விவரமா சொல்றாரு. உண்மையாவே நேத்துக்கான எபிசோட்லயே நான் சொல்லியிருப்பேன், அருண் இடத்துல நம்மள மாதிரி ஒரு நபர் இருந்தாங்க அப்படின்னா சௌந்தர்யா பண்ற ரியாக்ஷனுக்கு ஏதாவது ஒண்ண பண்ணிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்திருப்போம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு ஒஸ்டா தான் சௌந்தர்யாவோட பிஹேவியர் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. கண்டிப்பா எபிசோட் பாக்குறவங்களே அந்த அளவு இரிட்டேட் ஆறாங்க அப்படின்னா பக்கத்துல இருந்து பாக்குறவன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா. இப்படி இந்த பிரச்சனையெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா சௌந்தர்யா பேசுறது யாருக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது, இல்லைன்னா யாருக்கெல்லாம் ட்ரிகர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஒட்டு மொத்தமா Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே கை தூக்குற மாதிரி தூக்கிட்டாங்க. ஆமா சார், சௌந்தர்யா பேசும்போது நமக்கு இரிட்டேட் ஆகுது சார். நார்மலா பேச போனா கூட அவங்களோட ரியாக்ஷனை பார்க்கும்போது நம்மளே ட்ரிகர் ஆகி சண்டை போட்டுருவோம், அந்த அளவு தான் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. இதுல முத்துவும் அதே தான் சொன்னாரு. சார், நம்மளை பொறுத்தளவுல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும் அப்படிங்கறதுக்காக போவோம், அவங்கள பொறுத்தளவுல மூஞ்ச திருப்பிட்டு ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா பேச போன விஷயமே நமக்கு மறந்து போயிரும், அந்த அளவு ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சௌந்தர்யா சொல்லுங்க, எல்லாருமே உங்க மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, இதற்கான பதில்களை நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சார் என்னோட ரியாக்ஷனே அதுதான் சார், சீரியஸா இருக்கும்போது தப்பு அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல முத்துக்குமாரனையும் வம்புக்கு இழுக்கிறாங்க. சார் இந்த இடத்துல முத்துக்குமாரன் சொன்னதெல்லாம் ஏத்துக்க முடியாது சார், முத்துக்குமாரன்ட்ட நான் மன்னிப்பு கேட்டேன் சார், இந்த இடத்துல அவர் திரும்ப பேசுறாரு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துலயும் விஜய் சேதுபதி தரமான பதிலடி கொடுக்கிறாரு. முத்துவா இந்த பிரச்சனையை எங்க கொண்டு வந்தான், நான் கேட்டதுக்கு முத்துக்குமரன் பதில் சொல்லிட்டு இருக்கான், என்னம்மா இந்த இடத்துலயும் பிரச்சனை பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டு விடுறாரு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா பொறுத்தளவுல இல்ல சார் நான் மாத்திக்கிறேன் சார், திருத்திக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம். கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீங்க இப்படி ரியாக்ட் பண்றது பாக்குறதுக்கு சுவாரஸ்யமே இல்ல, பட் கேவலமா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா ராணவ் கிட்ட கேள்வி கேட்கிறாருங்க. என்ன ராணவ், நீங்க பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, அதாவது உங்களை எல்லாருமே தனிமைப்படுத்துறாங்க, டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, யார் உங்களை அப்படி பண்றாங்க, உண்மையாவே அந்த ஒரு பிரச்சனை இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல ராணவுக்கு பதிலே கிடையாது. ஆமா சார் அப்படி தோணுது சார், இருந்தாலும் யாருன்னு தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போதுதான் லே ராணுவ முத்துக்குமரன் கூடயாடா கம்பேர் பண்றீங்க, முத்துக்குமரன் போட்ட ஐடியால ராணுவ நடிச்சதால ராணுவுக்கு இவ்வளவு சப்போர்ட்ரா, மத்தபடி ராணுவ என்னடா பண்ணாரு? வரப்போற வாரங்கள்ல ஏதாவது பண்ணா நம்மளும் கொண்டாடலாம். ஆனா இந்த இடத்துல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திணறிக்கிட்டு இருந்ததை பார்க்கும்போது காமெடியா தான் இருந்துச்சு. விஜய் சேதுபதியுமே சொல்றாரு, அவருக்கே அவர் சொல்ற பிரச்சனை மேல ஒரு தெளிவில்லை அப்படிங்கும் போது இதை பத்தி நம்ம விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அவரை பொறுத்தளவுல இந்த இடத்துலயும் சௌந்தர்யாவை தான் டார்கெட் பண்ணாரு. Bigg Boss கொடுத்த சீக்ரெட் டாஸ்க் அப்போ மிகப்பெரிய சண்டைகள் நடந்திருக்கும். அந்த சண்டையில சௌந்தர்யா ராணுவ டைரக்டாவே டார்கெட் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நேத்துக்கான எபிசோட்ல ராணுவ சொல்லும் போது சௌந்தர்யா வந்து நான் பர்சனல் டார்கெட் பண்ணல, டாஸ்க்குக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உருட்டுனாங்க. அதே நேரத்துல ரஞ்சித் கிட்ட சௌந்தர்யா பேசின அந்த வீடியோ வந்து இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோல நான் டாஸ்க்குக்காக பண்ணல, ராணுவ எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனாலதான் அந்த டாஸ்கையும் அந்த பிரச்சனையும் பயன்படுத்தி என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுனேன் அப்படிங்கிறத அவங்க அவங்க வாயாலேயே தான் சொல்லியிருக்காங்க. இதை இவர் சொல்லுவாரு, நம்ம கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல விஜய் சேதுபதி தொடங்கினாரு. ஆனா ராணுவ வந்து சொதப்பிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல முத்துக்குமரனை பாராட்டுறாருங்க, ராணுவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. நீங்க வந்து உங்களை தனிமைப்படுத்துற மாதிரி நினைக்கிறீங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரன் ஜாக்லின் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல அவர் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல நம்ம ஸ்ட்ராங்கா விளையாடுறோம்னு நினைக்கும் போது நம்மளை ஒதுக்குவாங்க, நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க, நம்மளை தான் அடிப்பாங்க, அதெல்லாம் கடந்து நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி இதுல ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஆக மொத்தமா மூணு இடத்துல முத்துக்குமரனை பாராட்டிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சார் நம்ப முடியல சார், நீங்க தானா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா வந்து அழ தொடங்கிடுறாங்க. அவங்களோட அழுகையை பார்க்கும்போது அது உண்மையான அழுகையே இல்லப்பா, நடிப்புப்பா, ஓப்பனா சொல்லுவேன். நீங்க வேணா இன்னொரு வாட்டி எபிசோட போட்டு பாருங்க, அது உண்மையான அழுகை மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித், சிவா, சௌந்தர்யா இந்த மூணு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து இவங்க சொல்றதுக்காகலாம் நான் மாத்திக்கவே முடியாது, ஆனா விஜய் சேதுபதி சாருமே சொல்லியிருக்காரு, அதனால நான் மாத்துறதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா Eviction ப்ராசஸ்க்கு போயிடுறாங்க. இந்த வார Eviction ப்ராசஸ் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்கூல் டாஸ்க் நடந்து முடிஞ்சதுனால ரிசல்ட் பாக்குறதுக்காக Nomination ல இருக்கிற எல்லாருக்குமே ஒவ்வொரு சீட்டு மாதிரி கொடுக்குறாங்க. அந்த சீட்ல நம்பர் இருக்குது. ரிசல்ட் போர்டுல இந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்க சேவ், நம்பர் இல்லைன்னா நீங்க எவிக்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அந்த வகையில ரியாவோட நம்பர் மட்டும் கிடையாது. இதை பார்த்த உடனே ரியா ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆறது மட்டும் இல்ல, நான் இதுக்கு டிசர்வ் கிடையாது, நான் வந்து கேம கேமா பார்த்து சூப்பரா ஆடி இருக்கேன், இங்க விளையாடாதவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, விளையாண்ட நான் வெளியே போறது நியாயமற்ற ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க. நானும் அதை தாங்க சொல்றேன். கேமே ஆடாத ரஞ்சிதா இருக்கட்டும், சிவகுமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஏதோ ஒரு கேம் ஆடின ரியா வெளியே போறது நியாயமற்ற ஒண்ணுதான். சிவகுமார் எல்லாம் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஜாக்லின் கன்னத்தை கிள்றது, இல்லைன்னா சௌந்தர்யா தோல்ல கை போட்டு நடக்கிறது, இல்லைன்னா ஆண்கள் அணியை பத்தி பெண்கள் அணிகிட்ட போய் குறை சொல்றது, இதை தவிர வேற எதுவும் அவர் பண்றதை நான் பார்க்கவே இல்லை.
என்ன டாஸ்க்கு அனுப்பி விட்டாங்க அப்படின்னா ஆண்கள் அணியை எப்படி தோக்க வைக்கலாம் அப்படிங்கறத அவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம். அந்த அளவு சூப்பராகவே கேம் ஆடுறாரு. என்னதான் இருந்தாலும் ரியாவோட நேரம் முடிஞ்சிருது. ரியாவும் அவங்களோட பெட்டியெல்லாம் பேக் பண்ணிட்டு விஜய் சேதுபதி சார் மேடையில போய் நிக்கிறாங்க. அந்த இடத்துலயும் ரொம்பவே எமோஷனலா பேசுறாங்க. விஜய் சேதுபதி வந்து ரியாவுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்றாரு. ஏமா உன்னை பொறுத்தளவுல உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, நீ கண்டிப்பா வாழ்க்கையில முன்னுக்கு வருவ அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்து ரியாவை வழி அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பெண்கள் அணிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. வேற ஒன்னும் கிடையாதுப்பா, இந்த Bigg Boss வீட்டுல ஸ்வாப்பிங் நடக்க போகுது. ஆண்கள் எல்லாருமே பெண்கள் வீட்டுக்கும் பெண்கள் எல்லாருமே ஆண்கள் வீட்டுக்கும் போக போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறாரு. அந்த நேரம் பெண்கள் எல்லாருமே துள்ளி குதிக்கிறாங்க, ஏய் ஜெயிச்சுட்டோம் மாறா அப்படிங்கிற மாதிரி. ஏமா இப்பதான் நீங்க மாட்டவே போறீங்க, இவ்வளவு நாள் சிம்பத்தி தேடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, ஏனி அந்த சிம்பத்தியும் கிடைக்காது. இவ்வளவு நாள் ஆண்கள் வந்து பெண்களுக்காக என்னெல்லாம் பண்ணாங்க, எவ்வளவு சின்ன சின்ன டாஸ்க கொடுத்தாங்க, இவங்க கிட்ட அதிகாரம் போன உடனே எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் பெண்கள் அணியோட ஆட்டம் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இவர் இப்படி அறிவிச்ச உடனே சாச்சனா பொறுத்தளவுல அப்பானி கூப்பிட தொடங்கிறது. அப்பா எனக்கு சாக்லேட் வேணும்ப்பா வாங்கித்தாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்குது. அவருமே பிள்ளைக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி அனுப்பி விடுறாரு. அதுக்கப்புறமா ஆண்கள் அணியும் பெண்கள் அணியும் ஸ்வாப் பண்றாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க. இந்த முடிவு Bigg Boss சீசன் எயிட்டோட சிறந்த தொடக்கமா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட கணிப்பு. நாளையில இருந்து பல சர்ச்சைகள் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வரப்போற வாரங்கள்ல என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஸ்வாப்பிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.